அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். காலம் வரும் சிறுகதை கேட்கலாம். சார், உங்களுக்கு வேலூர்லேருந்து ஃபோன் என்று பியூன் சொன்னவுடன் சாப்பிட்டு கொண்டிருந்த நான் அவசரமாக கையை கழுவிவிட்டு ரிசீவரை எடுத்து காதுக்கு கொடுத்தேன். ஹலோ, யார் பேசுறது? அண்ணா, நான் தான் கணேசன் பேசுகிறேன். என்னப்பா, என்ன விஷயம்? உமா வந்திருக்கா. மாப்பிள்ளையோடு தானே? இல்லை. தனியாகவா? ஆமாம். ஏன்? என்னவோ தெரியலை. நீ கேட்டியா? கேட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. நீங்க உடனே புறப்பட்டு வேலூருக்கு வாங்க. சரி, வச்சுடு வரேன் என்று கூறி போனை வைத்துவிட்டு எனது இருக்கைக்கு வந்து அமர்ந்தேன். உமா என் தம்பி கணேசனின் மூத்த பெண். அவனுக்கு நாங்கள் திருமணம் செய்து வைத்த பொழுது அவன் கிளார்க்காகத்தான் இருந்தான். அப்படி இருந்து கொண்டே தமிழ்நாடு அரசாங்க தேர்வாணையத்தில் வெளியான முதல் குரூப், இரண்டாம் குரூப் பரீட்சைகளை எழுதியதில் தேர்வு செய்யப்பட்டு அவனுக்கு டெப்டி கலெக்டர் அந்தஸ்தில் புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கும் உமா பிறப்பதற்கும் சரியாக இருந்தது. உமா உருவான நேரம்தான் தனக்கு இவ்வளவு பெரிய உத்தியோகம் கிடைத்திருக்கிறது என்று நம்பிக்கை கொண்ட அவன் உமாவின் மீது அளவுக்கு அதிகமான பாசம் காட்டி வளர்த்தான். கோவிலுக்கு செல்ல ஆட்டோ, பள்ளிக்கூடம் செல்ல ஆட்டோ, ஆஸ்பத்திரிக்கு செல்ல ஆட்டோ, விசேஷங்களுக்கு செல்ல கார் என அவன் வீட்டு வாசல் முன் எப்பொழுதும் ஆட்டோவும் காருமாய் நின்று கொண்டிருக்கும். உணவு, உடை விஷயங்களில் கூட அவள் என்ன கேட்கிறாளோ அதை உடனே வாங்கி கொடுத்து விடுவான். உமாவுக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு அவளுக்கு பின் பிறந்த எல்லா குழந்தைகளுக்குமே கிடைத்தது. கணேசன் குழந்தைகளை செல்வாக்கோடு வளர்ப்பதை பார்த்து நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த எங்கள் சொந்தக்காரர்கள் அனைவருமே அவனை விமர்சனம் செய்தார்கள். என்னப்பா கணேசா, குழந்தைகளை இப்படி வளர்க்கிறியே, கல்யாணம் காட்சின்னு அவர்களுக்கு ஏதும் செய்து வைக்காம வீட்டிலேயே வச்சுக்க போறியா? நம்மவங்கள உன்னை போல பெரிய உத்தியோகத்துல யாரும் இல்லப்பா என சொன்னால், அதுக்காக பிச்சைக்காரனை போல் நான் என் குழந்தைகளை வளர்க்க முடியுமான்னு கேட்டு அவர்களை மீண்டும் வாய் பேசாதபடி செய்து விடுவான். பள்ளி விடுமுறை நாட்களில் கூட அவன் குழந்தைகள் என் வீட்டிற்கு வந்து 2-3 நாட்கள் தங்கி செல்வதை விரும்ப மாட்டார்கள். அவனும் பெரியப்பா தானே, போய் வாருங்கள் என சொல்ல மாட்டான். இதனால் யார் யார் தங்கள் உறவினர்கள், அவர்களெல்லாம் எங்கிருக்கிறார்கள் என தெரிந்து கொள்ளவோ, தெரிந்து கொண்டு வந்து நலம் விசாரிப்பவர்களிடம் சரளமாக பேசவோ பழகவோ மாட்டார்கள். நானும் காலம்தான் அவர்களை சரியாக்கும் என எண்ணிக்கொண்டு அமைதியாக இருந்து விடுவேன். உமா வளர்ந்த ஆளான பொழுது கணேசன் நகை வகை, சீர் செனர்த்தி, வரதட்சணை என நிறைய கொடுப்பான் என பலர் பெண் கேட்க ஆசைப்பட்டாலும் திருமணம் செய்த பின் உமாவை வைத்து சமாளிக்க முடியுமா என்ற சந்தேகத்திலேயே யாரும் பெண் கேட்டு வரவில்லை. உமாவுக்கும் வயதாகி கொண்டே போக கணேசனுக்கு அப்பொழுதுதான் கவலை தோன்ற ஆரம்பித்தது. நீங்க சொன்னபடி நான் 4 பேரை போலத்தானா உமாவையும் வளர்த்திருக்கணும். இப்போ பாருங்க, நான் நிறைய செய்வேன்னு தெரிஞ்சிருந்தும் யாருமே பெண் கேட்டு வரலையே என்று என்னிடம் புலம்ப ஆரம்பித்தான்.
பொள்ளாச்சியில் என் ஒன்றுவிட்ட அக்காள் மகன் மாணிக்கம் என்பவன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஜூனியர் என்ஜினியராக பணியாற்றி கொண்டிருந்தான். நான் தான் என் அக்காவை பார்த்து, உன் பையனுக்கு என் தம்பி பொண்ணை எடுத்துக்கொள்ளுங்கக்கா, நீங்க எதிர்பார்க்கிறதெல்லாம் செய்வான், எவனோ அனுபவிக்கிறத உன் பையனாவது அனுபவிக்கட்டுமே என கேட்டுக்கொண்டேன். அக்காவும் எல்லோரையும் போலத்தான் பயந்தாள். கணேசன் பொண்ணா? ஐயோ வேண்டாமடா சாமி, அவன் கொடுக்கிற சீர்சனத்துல ஆடம்பரமா வாழறதை விட எங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்றதுல தான் எங்களுக்கு மரியாதை இருக்கு. எப்பவுமே நாங்கெல்லாம் நடராஜா சர்வீஸைத்தான் நம்புவோம். என்னைக்கோ தான் காரை ஆட்டோவை எதிர்பார்ப்போம். அதை போலதான் என்னைக்கோ ஒரு நாள் தான் பிரியாணி சாப்பிடுவோம். மற்ற நாட்களில் பழைய கஞ்சிக்கு ஊறுகாயை தொட்டுட்டு கூட சாப்பிடுவோம். உன் தம்பி பொண்ணை கட்டிட்டு வந்து அவளுக்கு காருக்கும் பிரியாணிக்கும் கொடுக்க எங்களால் கட்டுப்படியாகாதுப்பா என்று முதலில் மறுத்தாள். நீ ஒன்றும் உமாவை பட்டினி போட மாட்டியே, காரு கேட்கறான்னு நொண்டியாகிட மாட்டியே. பட்டினி போடாதவரை பழையதையும் சாப்பிட வைக்கலாம், நொண்டியாகாதவரை காலையும் நடக்க வைக்கலாம். நாம நினைச்சா எல்லோரையும் சில சூழ்நிலைகள்ல மாத்திடலாம் அக்கா, எல்லாத்துக்கும் காலம் வரும் என அவளுக்கு தைரியம் ஊட்டினேன். என் தைரியத்தில் நம்பிக்கை வைத்தோ என்னவோ தன் மகனிடமும் சொல்லி 2 மாதங்களில் உமாவை தன் மருமகளாக்கி கொண்டாள். மருமகளாக்கி கொண்ட மறு வாரமே, நான் ஏண்டா சின்ன சிறுசுகளுக்கு இடைஞ்சலா இருந்துட்டு இருக்கணும், சேலத்துக்கு போய் இருந்துட்டு 2-3 மாசம் கழிச்சு வரேன்னு தன் பெரிய மகன் வீட்டிற்கு சென்று விட்டாள். திருமணம் முடிந்து 3 மாதங்கள் தான் ஆகியிருந்தன. அதற்குள் கணேசனும் அவன் மனைவியும் 2-3 முறை பொள்ளாச்சிக்கு சென்று உமாவை பார்த்து வந்து விட்டார்கள். உமாவும் தன் கணவனோடு வேலூருக்கு 2 முறை வந்து தன் கணவன் சினிமா கோவில்களுக்கெல்லாம் ஆட்டோ கார் வைத்தே அழைத்துச் செல்கிறார் என்றும், ஓட்டலிலிருந்து வாய்க்கு பிடித்த சுவையான உணவுகள் வாங்கித் தருவதோடு வீட்டிலும் விருப்பப்பட்ட உணவை செய்து கொள்ள தடை சொல்வதில்லை என்றும் தன் இல்வாழ்க்கையை பற்றி திருப்தியாய் சொன்னதோடு அவருக்கு வருமானம்தான் போதல போல இருக்கு என கூறி வரும்போதெல்லாம் 1000 2000 என கணேசனிடம் பணம் வாங்கி கொண்டு செல்வாள். சென்ற வாரம்தான் அவள் தன் கணவனோடு வந்து சென்றதாக கணேசன் எனக்கு தகவல் சொல்லி அனுப்பியிருந்தான். இப்பொழுது தனியாக வந்திருக்கிறாள் என்றால் கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிரச்சனையோ என்னவோ என யோசித்தவாறே நான் கணேசனின் வீட்டிற்குள் நுழைந்தபோது, வாங்க பெரியப்பா என சுரக்தி இல்லாமல் என்னை வரவேற்றாள் உமா. ஏன்பா என்ன பிரச்சனை என்று நான் கணேசனை கேட்டேன். அக்கா நேற்றுக்கு தான் சேலத்துல இருந்து வந்தாங்களாம். உமாவுக்கு தூரமாகிறது 10-15 நாள் தள்ளி போயிட்டதால ராத்திரி முழுவதும் ஒரே வாந்தியும் மயக்கமுமா இருந்திருக்கா. மாப்பிள்ளை தான் அம்மா வந்துட்டாங்க, வீட்டு வேலையெல்லாம் அம்மா செஞ்சுப்பாங்க, நீ படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இரு, நான் வந்து உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேன்ட்டு வேலைக்கு போயிட்டாராம். காலையில அக்கா வீழ்ச்சி பார்த்துட்டு, மூதேவி சோம்பேறி, உழைக்கிற பொம்பளை இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டு இருந்தா இந்த வீட்டில் லட்சுமி தங்குவாளா அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க. இவர் ரோஷம் பொறுக்க முடியாம சூட்கேஸை தூக்கிட்டு இங்கே வந்துட்டா என்று கணேசன் சொல்லி கொண்டிருந்த பொழுதே, உமா ராத்திரியெல்லாம் வாந்தி மயக்கமா இருந்தது அம்மாவுக்கு தெரியாது மாமா என்றபடி மாப்பிள்ளை மாணிக்கம் வீட்டிற்குள் நுழைந்தார். நீ சொல்லியிருக்கலாமே என்று நான் உமாவை பார்த்தேன். சொன்னேன் பெரியப்பா, அவங்க அதை காதிலே வாங்கிக்கல என்று உமா பதிலளித்து கொண்டிருந்த பொழுது, ராத்திரியெல்லாம் ரெண்டு ரெண்டு காதும் ஒரே அரிப்பா இருந்துச்சு, எண்ணெய் ஊத்திட்டு படுத்திருந்தேன், அதனால காது கேட்கல போல இருக்கு என்றவாறே மாப்பிள்ளைக்கு பின் வந்த அக்காள், நீ உண்டாயிருக்கிறது எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் பேசுவனாடி என் தங்கமே என்று கூறியவாறே உமாவை அணைத்து கொண்டு அவள் தலையை வருடினாள். இப்படித்தான் அவரவர் நினைக்கிறதும் பேசுறதுமே சரின்னு பல பேர் இருக்கிறாங்க. அதை மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையாங்கிறத பற்றியெல்லாம் நினைச்சு பார்க்கறதே இல்லை. அதனால தான் தேவையில்லாமல் சங்கடங்கள் உருவாகுதுன்னு நான் அக்காவை பார்க்க, அக்கா ஜாடை செய்து என்னை வெளியே அழைத்து சென்று என் காதோடு காதாக சொன்னாள். டேய், எல்லாரையும் சில சூழ்நிலைகளில் மாத்திடலாம், எல்லாத்துக்கும் காலம் வரும்னு சொன்னியே, அந்த காலம் இப்போ எனக்கு வந்துருச்சுடா. எல்லா இடத்துக்கும் கார்லையும் ஆட்டோவிலையும் போக நினைக்கக்கூடாது. நாக்கு விரும்புகிற உணவுகளை மட்டுமே சாப்பிடக்கூடாது. வீட்டு வேலைகளை எல்லாம் சங்கடப்படாம செய்யணும். சோம்பேறித்தனமா படுத்துக்கிட்டு இருந்தா குழந்தை ஆரோக்கியமா பிறக்காது. உனக்கும் கஷ்டம் வரும்னு சொல்லி எங்க குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி உமாவை மாத்திடுறேன், நீ கவலைப்படாதே. நான் அக்காவை அர்த்தத்தோடு பார்த்தேன்.